ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருநாதர் அதிசாரமாக வேகமாக சென்று கடகத்திலே அமர இருக்கிறார். மிதுனத்திலிருந்து கடகத்தில் சென்று அமர இருக்கிறார் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. குருநாதருடைய இந்த அதிசார பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகளை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மேசம் மேசம் என்று சொல்கிற போது காலபுருஷனுக்கு முதல் வீடு. குருநாதர் மேசராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி கடகத்தில் சென்று உச்சமடைய இருக்கிறார். மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பனிரெண்டு குடையவர் குருநாதர். அனைத்து பாக்கியங்களையும் அனைத்து நன்மைகளையும் எல்லா விதமான வரங்களையும் மேசராசிக்கு தருவதற்கு குருநாதர் கடமைப்பட்டவர். குருநாதர் நல்லபடியாக வளர்த்திருந்தால் மேசராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும், இயல்பாக கிடைக்கும். குருநாதர் கடகத்தில் சென்று உச்சமடைகிறார். அங்கே அமர்ந்து எட்டு பத்து பனிரெண்டாம் வீடுகளை பார்க்கிறார். மேசராசிக்கு இப்போது ஏழரை சனியில விரய சனி நடந்து கொண்டிருக்கிறது. முதல் சுற்றாக இப்போது இளம் வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இது முதல் சுற்றாக வந்திருப்பதால சற்று அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மைதான். கடகத்திலே உச்ச உச்ச குருவாக இருக்கிற இந்த குருநாதர் தன்னுடைய சிறப்பு பார்வைகளால எட்டாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்துல விரயச்சனியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் குருவின் பார்வைக்குள் வருகிறார். உச்ச குருவின் பார்வையில் குரு உச்ச குருவின் பார்வையில் சனி பகவான் இருக்கிறார். நிச்சயமாக இவர் இப்போது உங்களுக்கு அசுப விரய குரு சனியாக செயல்பட போவதில்லை. அசுப விரயங்களை அவர் இனி தரப்போவதில்லை. விரய சனியினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அப்படியே படிப்படியாக குறைய இருக்கிறது. என்னென்ன நன்மைகள் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குருநாதர் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்கிறார். எட்டாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிறது. ஆரோக்கியம் நல்லபடியாக அதிகரிப்ப அதிகரிப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. சுகஸ்தானம் வலுவடைகிறது. எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. எட்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஆயுள் பாவகம், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடம் என்று சொல்கிற போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை குறிக்கும். அது மட்டுமில்லை, தூர தேசத்தையும் குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். எட்டாம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும். பங்கு சந்தை லாபங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மறைமுக தனலாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஏழரை சனி ஆரம்பத்திலிருந்தே ஆரம்பிச்சு ஆரம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே மேசராசிக்காரர்களுக்கு சற்று பெயர் கெட்டு போய் இருக்கிறது என்பது உண்மைதான். எல்லாமே தடை, தாமதம், ஒரே தோல்வி, குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, இது போன்ற அமைப்புகள், மறதி, சோம்பல், பிடிவாதம், இது போன்ற அமைப்புகளை சற்று உங்களுக்கு தந்திருப்பார் இந்த ஏழரை சனி. நிச்சயமாக இந்த ஏழரை சனி ஆரம்பித்ததிலிருந்து உங்களுக்கு ஏற்பட்ட, உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே குருநாதர் இப்போது உச்சமடைகிற போது நீங்கும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட தீய, அதாவது உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே நீங்குவதற்கான அற்புதமான பொற்காலம். குருநாதர் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி கடகத்தில் சென்று உச்சமடைகிறார். உச்ச குருவாக இருந்து சனி குருவின் பார்வைக்குள் வருகிறார். பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். திடீர் பங்கு சந்தை லாபம், திடீர் தன லாபம், மறைமுக தன லாபம் கிடைக்க தன லாபங்கள் கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே நீங்கிவிடும். அது அது மட்டும் இல்லை, பத்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வெளிவட்டாரங்களில் பல, அதாவது வெளிவட்டார பழக்க வழக்கங்களுக்குள்ள உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே விரிவடைவதற்கான அற்புதமான காலம். பத்தாம் இடம் உங்களுடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதாவது பத்தாம் இடம் நல்லபடியாக குருவின் பார்வைக்குள் நல்லபடியா நல்லபடியாக வலுத்திருக்கிற போது, நல்லபடியாக சுபத்துவமாக மலர்ந்திருக்கிற போது உங்களுடைய பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம் எல்லாமே நல்லபடியாக மலர்வதற்கான வளர்வதற்கான அற்புதமான காலம். ஒரு தொழில் மாற்றத்தை காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான தொழில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், வருமானம் தரக்கூடிய அமைப்புல ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை எதிர்நோக்கி காத்திருந்தவர்களுக்கு இப்போது அற்புதமான பொற்காலம். நீங்கள் அதை முன்னெடுத்து கொண்டு போகலாம். நல்ல தொழில் அடிப்படையில, வேலை அடிப்படையில, உத்தியோக அடிப்படையில, வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில நல்ல மாற்றங்கள் நடந்து அந்த மாற்றங்களால கை நிறைய நல்லா சம்பாதிக்க முடியும். நல்லபடியாக சம்பாதிப்பதற்கான அற்புதமான காலம். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அமைப்புகள்ல நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். தொழில நல்ல முன்னேற்றமாக நீங்கள் இருக்க முடியும். அதாவது ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக மாற்றங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நேரடியாக குருவின் உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிறார். நிச்சயமாக சொல்கிறேன், ஏழரைச்சனி காலத்துல, அதுவும் இந்த விரயச்சனி காலத்துல மேச ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு, ஒரு பெரிய ஜாக்பாட் அடித்தது போல் இருக்கிறது. பாக்கியாதிபதி உச்சமடைந்து சுகஸ்தானத்தில் உச்சமடைந்து எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், அதிலும் குறிப்பாக சனி பகவான் விரயச்சனியாக இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பகவானே உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிறார். குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். அதாவது தனஸ்தானம், அதாவது பத்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஜீவனஸ்தானம், ஜீவனஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஜீவனஸ்தானாதிபதியும் குருவின் பார்வையில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், தொழில் அமைப்புகள்ல, வேலை அமைப்புகள்ல, உத்தியோக அமைப்புகள்ல, வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். எந்தெந்த விடயத்துல குருநாதர் உங்களுக்கு நன்மை நன்மைகள் தர இருக்கிறார்னு சொல்லி பார்க்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது நாட்பட்ட நோய்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான நல்ல மருத்துவ தீர்வுகள் கிடைக்க கிடைப்பதற்கான காலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியம் நல்லபடியாக சீராவதற்கான அற்புதமான பொற்காலம். மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். நல்லபடியாக இந்த வாய்ப்பை மாணவர்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ஏழரை சனியின் பிடியில் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருந்த இளம் வயதிலே இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய விடிவு காலமாக, பெரிய ஒரு பொற்காலமாக வந்திருக்கிறது. அதாவது உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தொழில முன்னேற்றமாக போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல நீங்கள் நல்லபடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல சரியான பொற்காலம். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போக முடியும். வெளிநாடு சென்று படிப்பதற்கு சரியான காலமாக இருக்கிறது. வெளிதேசம் சென்று படிக்க முடியும், வெளிநாடு சென்று படிக்க முடியும். அதாவது புதிதாக ஒரு சப்ஜெக்ட், புதிதாக ஒரு கோர்ஸை தேர்வு செய்து மாணவர்கள் படிப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இப்போது நீங்கள் அதை கற்றுக்கொள்ள முடியும். குருநாதர் உச்சமடைந்திருக்கிறார். வித்யாகாரகன் புதனுமே நல்லபடியாக வலுத்திருக்கிறார். சரியாக மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஆண்களுக்கு நல்ல கை நிறைய கை நிறைய வருமானம் வருவதற்காக வருவதற்கு தேவையான தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், உத்தியோக அமைப்புகள் எல்லாமே நல்லபடியாக மலர்வதற்கான பொற்காலமாக இருக்கிறது. குருநாதர் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அளவில் கடகத்தில் சென்று உச்சமடைகிறார். அங்கே உச்சமடைந்து அங்கே இருந்தபடியே வக்கிரம் அடைகிறார். வக்கிரத்தில் இருந்து கொண்டே மறுபடியும் நேரடியாக மிதுனத்திலே சென்று வந்து அமர்ந்து விடுவார். அதாவது நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அளவில் அவர் வக்கிரம் அடைந்து, வக்கிர நிவர்த்தி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதி தேதி அளவில் வக்கிர நிவர்த்தி அடைகிறார். சற்று விசித்திரமாக ஒரு புதுமையான ஒரு செயலாக இருக்கிறது குருநாதருடைய இந்த செயல். அதாவது மிதுனத்தில் இருந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி கடகத்தில் சென்று அதிசாரமாக சென்று அமர்கிறார். அங்கிருந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அளவில் மறுபடியும் மிதுனத்தில் சென்று மறுபடியும் வந்து அமர்ந்து விடுவார். இதே இந்த இதே நேரத்துல கடகத்திலே சென்று அமர்ந்திருக்கிற போது நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அளவில் அங்கே வக்கரம் அடைந்து, வக்கர நிவர்த்தி என்பது மிதுனத்தில் இருந்தபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் அளவில் மார்ச் மாதம் பதினோராம் தேதி அளவில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மறுபடியும் யூஸ்வலா மறுபடியும் எப்போதும் அவர் நல்லபடியாக இடப்பெயர்ச்சி அடைவது போல நேர்கதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் அளவில் அது ஒரு பெரிய இடப்பெயர்ச்சி இருக்கிறது, குரு பெயர்ச்சி இருக்கிறது. அது குரு பெயர்ச்சி என்பது பார்த்துக் கொள்ளலாம். இந்த அதிசார பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைகளிலும் எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக கல்வி, வெளிநா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள், உடல் ஆரோக்கியம், தொழில் அமைப்புகளில் இருந்த முன்னேற்றங்கள், இது போன்ற அமைப்புகள்ல எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்பது குருநாதருடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர நாட்கள்ல குருநாதரை சென்று வழிபடுவது எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ஆலங்குடி சென்று குருவை வணங்க முடியும். உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட முடியும். குரு ஓரைகளில் குருவை தியானிக்க முடியும். ஒவ்வொரு நாளுமே குரு ஓரை வரும். அந்த குரு ஓரைகளில் குருவை தியானிக்க முடியும். இந்த குருநாதருடைய அதிசார பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. இந்த சரியான வாய்ப்புகளை மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.
Yogi Madan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.